சிறப்பான விதத்திலே இன்று இந்த திரைப்படம் உருவகமாக உங்கள் முன் திரையிடப்பட காத்திருக்கும் காலங்களுக்கு சற்று முன்னராக இன்றைய தினம் இந்த முன்னோட்டம் வெளியிட காத்திருக்கின்றோம். அதற்கு முன்னராக நாங்கள் இந்த திரைப்படத்திலே கலை இயக்கம் மற்றும் ஒளியமைப்பில் உதவி இயக்குநராக பணிபுரிந்த ஜெனிஸ்டன் அவர்கள் மற்றும் திரைப்படத்தினுடைய உதவி இயக்குநர்களான தயாளன் மற்றும் சாரங்கன் இவர்கள் மூவரையும் நாங்கள் அன்போடு மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். வாருங்கள். ஒவ்வொரு திரைப்படத்திற்காகவும் பாடுபடுகின்றவர்கள் ஏராளமானவர்கள் இருப்பார்கள். முதலிலே இவர்களை நாங்கள் உங்களோடு இணைத்துக் கொள்ள காத்திருக்கின்றோம். கலை இயக்கம், ஒளியமைப்பு போன்றவற்றிலே உதவி இயக்குநராக கலந்து கொண்டிருக்கின்ற ஜெனிஸ்டன் அவர்கள் தன்னுடைய எண்ண கிடக்கைகளை ஒரு சில வார்த்தைகளுக்கூடாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மழை காலத்தில் வந்து உங்களோட நேரத்தை ஒதுக்கி இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு முதல் நன்றி சொல்கிறேன். பொம்மலாட்டம் ஆரணிபடைப்பகம் வந்து இந்த படம் உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய இதாக உதவியாக இருந்திருக்கு. அதோட வந்து நாங்கள் இந்த படத்தில் தொழில்நுட்பம் சைட்டில் வந்து ஒரு குறுகிய ஆட்களை வச்சு தான் நாங்கள் வேலை செஞ்சுருக்கிறோம். நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிறைய கலைஞர்கள் திரைக்கு பின்னால் வேலை செஞ்ச மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் முக்கியமாக சொல்ல வேண்டியதுன்னா, எங்களோட படப்பிடிப்புக்கு ஒதுக்கின நேரங்களில் வந்து கலைஞர்கள் வந்து அவர்களுக்கு இருந்த நேரப்பழக்கங்களையும் வந்து எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி படப்பிடிப்புக்கு ஆதரவு தந்திருந்தவ. நீங்கள் இந்த படத்தை வந்து இப்போ நாங்கள் ட்ரெயில் போடுறோம், கூடிய சீக்கிரம் வந்து படத்தை நாங்கள் திரையிடுவோம். அதில் நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்து பெரிய ஒரு ஆதரவு தருவோம். எனக்கு கதைச்செல்லாம் பழக்கம் இல்லை, உளறது நல்லா தெரியுது.
பழக்கமில்லை பழக்கமில்லை என்று சொல்லி அழகா தான் சொல்ல வந்த விஷயத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறார். அது போதும். அடுத்ததாக எங்களுடைய உதவி இயக்குனர் தயாளன் அவர்களை ஒரு சில
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தயாளன். படத்தில் தும்பி என்றால் தான் தெரியும். இந்த படத்தில் வந்து நாங்கள் வேலை செஞ்சதில் வந்து பெரிய ஒரு சந்தோஷம் உண்டு. டெக்னிக்கல் சைட்டாலும் சரி எல்லாமே முழுக்க எங்களோட பக்கத்தால் இருந்தபடியாக நாங்கள் கொஞ்சம் இந்த படத்தை முடிச்சிட்டோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாலு பேர் அந்த நாலு பேர் வந்து அந்த நாலு விஷயத்தை நாலு விதமாக கதைக்க தான் செய்வாங்க. அதை வந்து நாங்கள் பெருசாக எடுக்கக்கூடாது. அது நான் இந்த படம் மட்டும் மட்டும் இல்லை, எல்லா படத்துலையுமே நான் கூடுதலாக கவனிச்சிருக்கேன். அந்த நாலு பேர் எப்பயுமே அந்த நாலு பேர் தான். நாங்கள் அழிஞ்சாலும் அந்த நாலு பேர் அழிய மாட்டாங்க கடைசி வரைக்கும். ஏன்னா அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. இதில் வந்து சரியாக கஷ்டப்பட்டேன்னு சொன்னால் இந்த சின்ன குழந்தையெல்லாம் எங்களுக்கே சரியாக அழுக வந்துட்டு, அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் நாங்கள் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கும் போது ஒரிஜினலாக அடி வாங்கவும் பார்த்தாங்க. ஏன்னு சொன்னால் அந்த ஏரியா மக்கள் இந்த படத்தில் நாங்கள் உண்மையாக நடிக்கிறோம்ன்றது எங்களுக்கு அப்போ தான் தெரியுது. எல்லாருமே உண்மையாக ஒர்க் பண்ணாங்க. அந்த ஏரியாவை சுற்றி நாங்கள் செஞ்ச செஞ்ச இடங்கள்ல எல்லாம் உண்மையாக நாங்கள் ஒரிஜினலாகவே அதில் ஒர்க் பண்ணுறோம்னு நினச்சிக்கொண்டு சண்டே நினச்சிட்டு எங்களுக்கு அடிக்கே வந்தாங்க கணக்கு பேர். அது மட்டும் இல்லை, இங்கே உள்ள எல்லாருமே சரியாக கஷ்டப்பட்டாங்க ஒர்க் பண்ணுறதுக்கு. இந்த சின்ன குழந்தை குழந்தை அந்த தாய் தகப்பன் எல்லாம் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சப்போர்ட் பண்ணுறதான் மிக வந்து முக்கியமாக இருந்தது. இதில் வந்து இயக்குனர் சசி அண்ணா வந்து சரியாக கஷ்டப்பட்டார். அது மட்டும் இல்லை, நான் சசி அண்ணா அழுது இந்த படத்தில் நான் முத முதல்ல பார்த்தேன். நான் அதாவது ஷூட் டைம்லேயே அழுது முத முதல்ல நான் இந்த படத்தில் நான் பார்த்தேன். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஆஹ் இதுக்கு வந்து எல்லா டீமும் முதல்ல சப்போர்ட் பண்ணணும். உண்மையிலேயே அந்த படத்துக்கு பின்னால் வேலை செய்கிற ஆட்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றதை இந்த படத்தில், அதாவது இந்த படத்துல தான் நான் பெருசாகவே தெரிஞ்சு கொண்டேன். அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. சேர்ந்து தயவு செய்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய சப்போர்ட் தந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த படம் மேலும் இருக்குமென்று நம்புகிறேன்.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சாரங்க. நான் முதல் முதல் திரைப்படம் இருக்க ஒர்க் பண்ணுற இதான் முதல் தடவை. நான் இந்த இதில் புதுசு. முதல் தரம் சசிகர் அண்ணாவோட தான் வந்து ஒர்க் பண்ணுறேன். தொடர்ந்து இந்த படத்தை பார்த்து நீங்கள் சப்போர்ட்.
அதிகப்படியாக அநேகமாகவே சசிகரன் யோ அவர்களுடைய படைப்புகளிலே பணியாற்றுபவர்கள் புதுமுகங்களாக இருப்பார்கள், அனுபவத்தை பெற்றுக் கொள்வதற்கு வருபவர்களாக இருப்பார்கள். அவர்களை நாங்கள் இலகுவாக வடிவமைத்துக் கொள்ளலாம். ஒரு களிமண் போல எங்களிடம் வருகின்றவர்களை நாங்கள் வடிவமைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. அப்படி வடிவமைக்கப்பட்டவர்கள் நிச்சயமாக இந்த மேடையிலே சசிகரனால் உருவாக்கப்பட்ட பலர் இங்கு இருக்கின்றார்கள். ஆகவே இந்த மூவருக்கும் ஜெனிசன், தயாளன், சாரங்கன் இந்த மூவருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக்